ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கு இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தை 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 நமோ நமஹா. லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய முதல் நாமா ஸ்ரீமாத்ரே நமஹா அப்படின்னு ஆரம்பிக்கிறது. சம்பூர்ணமான ஒரு நாமா அம்பிகை அப்படின்னு சொல்லி முடிகிறது. அம்மா அப்படின்னு உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஜீவகோடிகளும் குரல் கொடுக்கிறது. அம்மாங்கிற அந்த சொல் வார்த்தை ஆத்மாவில போய் நிறைஞ்சிருக்கு. அதனால தான் காளிகா தந்திரமா இருக்கட்டும், அம்பால வர்ணனையாக சொல்வதாக இருக்கட்டும், உடனே ஜெகன்மாதாவை நாம் நினைச்ச மாத்திரத்துல மாதர்மே மதுகைடபக்னி மகிஷ பிராணாபஹாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனவதே ஹே சண்டமுண்டார்த்தினி நிசேஷீகிருத ரக்த பீஜதனுஜே நித்யே நிசும்பாபகே சும்பத்தம் ச நிசம்ஹராசு துரிதம் துர்க்கே நமஸ்தே அம்பிகே. இது தியான ஸ்லோகத்திலேயே அம்மான்னு ஆரம்பிக்கிறது. மாதருமே முடியறதே அம்பிகே. அப்போ இது ரெண்டு துள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. அம்மா அம்பிகே, ஜெய ஜெய ஜெகதம்பிகே, ஜெகதம்பார்ப்பணமஸ்து. அப்ப இதுல என்ன ரகசியம் இருக்கு?
ஒரு மகாகாளிகா தேவிய வச்சுண்டு அந்த தேவி ஆவாகனம் பண்றதே மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வத்யோ தேவதா அப்படின்னு விடுறோம். அதுல மந்திரங்களை சொல்றதேயே அந்த பீஜத்துக்கு உண்டான அந்த மந்திரத்துக்கு வாக்பவ பீடமா இருக்கட்டும், அல்ல காமகோடிக்கு உண்டானதாக இருக்கட்டும், இல்ல ரகசியத்திரைய கூடமா இருக்கட்டும். சரி, மூல மந்திரத்தின் உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, அதுல என்ன அப்படி ஒரு பெரிய ரகசியம் புதிஞ்சிருக்கு? தேவிதான் உலகத்தினுடைய எல்லாவற்றிற்குமே காரண விதை வித்து. அம்மா இல்லைன்னா எதுவும் கிடையாது. அந்த அம்மாவை வச்சதுதான் அந்த அம்மா, அந்த தேவி, அந்த பராபரி கருணாமயி. அவதான் சப்தமாதா, பிராமியாதி சப்தமாதாக்கள், அஷ்டசக்திகள், நவதுர்கா பரமேஸ்வரி. இவளை தான் கொண்டாடுறதே தசமஹாவித்யா. தசமஹாவித்யா அப்படிங்கிறதே தசமஹாவித்யா தான் தசாவதாரத்தினுடைய தோற்றத்துக்கு கராங்குலினகோத்பண்ண நாராயண தசாகிருத்தியை நமஹா, லலிதா சகஸ்ரநாமம். அம்பாளுடைய பத்து விரல்களிலே இருந்து தோற்றுவிக்கப்பட்டவைதான் இந்த மகாவிஷ்ணுவனுடைய பத்து ரூபங்கள், பத்து அவதாரங்கள். அப்ப அதற்கும் முந்தியவள். அப்ப தசமகாவித்யாவ யாரு, அவளுடைய ரூபம் என்ன, எப்படி தசமகாவித்யாவனுடைய தோற்றம்? தாந்திரீகமான வழிபாட்டுல தான் இந்த தேவதைய கொண்டாடப்படுறது. தாந்திரீகமான தேவதை, அந்த தாந்திரீகமான அந்த மந்திரோக்தமா இருக்கக்கூடிய அந்த ரகசியம் ரொம்ப ஆச்சரியம். இன்னைக்கு பிரயோகத்துல ரொம்ப குறைச்சல். நாம சாந்தமான தேவியை நாம வழிபடுறோம். லலிதா திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, மாதங்கி, கமலா, இவெல்லாம் ரொம்ப சாந்தம். இவாளெல்லாம் நம்ம தட்சிண பிரதேசத்துல நாம கொண்டாடுறோம். ஆரம்பிக்கிறதையே அம்பாள் எப்படி இருக்கா, லலிதா திரிபுர சுந்தரிங்கிறதே அந்த தியான ஸ்லோகம் சொல்லிட்டு போயிடுறது. சிந்தூராருண விக்கிரகம் திருடஜனா மாணிக்க மௌலி ஸ்புரது அப்படின்னு அம்பாளை கொண்டு போய் அழகா ஆயிரம் கோடி சூரியன் மாதிரியான பிரகாசத்தோட செக்கச்செவேல்னு உட்கார்ந்துட்டு இருக்கா. கையில அழகா பஞ்சபானத்தை ஏந்தின்னு இருக்கா, பாசாங்குஷத்தை ஏந்தின்னு இருக்கா, பத்மாசனத்துல உட்கார்ந்து இப்படி எல்லாம் சொல்லிட்டு போயிடுறது. ஆனால் தசமகாவித்யாவனுடைய சில ரூபங்களை பார்க்கறதையே பயம் இருக்கு.
தசமஹாவித்யாவனுடைய பெயர்களை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னாலே எப்படி இவள் அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பெரிய ரகசியம் தானே இது. அந்த ரகசியத்தை உடைச்சி வெளியில கொடுக்கறது சில க்ஷேத்திரங்கள். அதுல ஒண்ணுதான் காமாக்கியா. காமாக்கியா வந்து கல்பகோடி காலம் தபஸ் பண்ணாதான் ஒரு மனுஷன் அந்த மலையையே மிதிக்க முடிகிறது. அந்த பர்வதத்துக்கே அத்தனை சக்தி இருக்கு. அது என்ன கல்பகோடி காலம் அவன் தபஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அம்பாள் பிரதானமான தேவதையினுடைய வடிவம் தொண்ணூறாயிரம் கோடி சக்தியோட அவள் வெளிப்படுறாள். தொண்ணூறு ஆயிரம் கோடி சக்தின்னா தேவர்கள் மிரள்றா பார்த்துட்டு, அம்பிகே தாயே உன்னுடைய வடிவத்தை எங்களால் பார்க்க முடியவில்லை. சூரிய பகவானே மிரள்றானா. என்ன காரணம்னா தொண்ணூறாயிரம் கோடி சூரியனா. கைலாய பர்வதத்திலிருந்து அம்பாள் கிளம்புறா. தக்ஷ பிரஜாபதி பண்ணக்கூடிய யஜ்ஞசாலையில பிரவேசம் பண்றா. தக்ஷ பிரஜாபதி யாரு? அம்பாள் தாக்ஷாயணி தன்னுடைய அப்பாவுடைய கிரகத்தின் உள்ளுக்குள்ள வரா. எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கா. அத்தனை பேரும் அந்த யஜ்ஞத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா. யார பிரதானமா அழைக்கணுமோ பரபிரம்ம ரூபமா இருக்கக்கூடிய சிவபெருமான விட்ட காரணத்தினால அந்த சிவன் கிட்டேந்து கிளம்பிய அவளே சிவசக்தி ஐக்கிய ரூபிணி லலிதாம்பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாமாவிற்கு அனுகிரகமாக்கி தரக்கூடிய பரபிரம்மஸ்வரூபிணியான தாக்ஷாயணி உள்ள நுழையறதையே அந்த இடமே நடுங்கிறது. யாரும் அம்பால கூப்பிடல, அம்பாள் பாக்குறா. அம்பாளுடைய அந்த திவ்ய ரூபம், அம்பாளுடைய ரௌத்ராகாரம் அந்த இடத்தையே கபலீகரம் பண்றது. அப்படி அந்த அம்பிகை தன்னுடைய வடிவம் மிகுந்த ரௌத்ராகாரத்தோட அந்த அம்பாள் தன்னை காமிச்சவளேதான் மகாகாளி. அவளதான் சண்டி தேவதையாக, தேவி மகாத்மியத்தினுடைய பிராதானிக தேவதையாக யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் அந்த தேவிய ஸ்தோத்திரம் பண்றாலோ அவளுக்கு அருகாமையில நின்னுட்டு அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவதையா இருக்கா. இவ்வளவு உக்ரமா அப்படின்னா அண்ட பிரம்மாண்டம் நடுங்கிறது அம்பால பார்த்த மாத்திரத்துல.
அந்த அம்பாள் தன்னுடைய அந்த கரிய நிறத்திலே இருந்து பத்து திக்கிலேயும் ஒரு தேவிய தன் பார்வையினாலேயே உத்பவம் பண்றா. அப்படி அந்த அம்பிகையிலே இருந்து உத்பவமான தோற்றுவிக்கப்பட்ட தோற்றமே இல்லாத அரியதொரு சக்தி தான் தசமகாவித்யா. இந்த காட்சி எந்த இடத்துல கிடைக்கிறது எல்லாருக்கும்னு கேட்டா, பிரம்மபுத்திரா நதி தீரத்துல, நீலாஞ்சல பர்வதத்துல உய்யாரமா நாம் அன்றாடம் பூஜிக்கக்கூடிய வழிபாட்டினுடைய தேவியாக மூலாதாராம்புஜாரூடாதி நமஹா அப்படி எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கக்கூடிய இடத்துல சௌபாக்கியமா தரிசனம் தருவதனால சௌபாக்கிய குண்டு பக்கத்துல சச்சாமர ரமாவாணி சப்யதக்ஷண சேவிதா, இதெல்லாம் அர்ச்சனை. அப்படியே ஒரு வடிவத்தோட கூட அவளுடைய அந்த ஆவிர்பாவமான அந்த சக்தி தான் ஒரு பக்கம் மாதங்கி, ஒரு பக்கம் கமலா, நடுவில் லலிதா திரிபுர சுந்தரியினுடைய ரகசிய ரூபமாக அருட்காட்சி தருகின்றால். அப்படியேதான் காமாக்கியால தசமகாவித்யாவினுடைய மூல மூலாலயத்துல வெளிப்பட்டு அருள் தருகின்றார். தந்திர வழிபாடு ரொம்ப ஆச்சரியம். தன்னை அம்பிகைக்கு சமர்ப்பணம் பண்ணணும். தன்னை யார் தராலோ அம்பால வாழ்ட்ட வந்துடுறான். தன்னை தரணும்னா பக்குவம் வேணும். எதுவுமே இல்லை. எல்லா வழிபாட்டிலையும் நாம் என்ன பண்றோம், ஒரு சங்கல்பம் பண்றோம், இதனால் இந்த காரியம் நமக்கு ஆகணும். ஒண்ணுமே இல்லை அப்படின்னா நம்ம அதை பண்ணுவோமா? இதனால் இந்த காரியம் ஆகணும். இதனால் எதெல்லாம் ஆகும்னா எதெல்லாம் முடியாததுன்னு நீ நினைக்கிறையோ அது அத்தனையும் முடியும். விதை ஒண்ணு, விருட்சம் பெருசு, அதுல பத்து கிளைகள். அந்த விதை போட்ட அந்த பத்து கிளைகளாக தசமகாவித்யா, அவற்றினுடைய ரகசியமாக மகாகாளி. அவளுடைய வழிபாடுதான் மற்றைய தேவதைகள். தாராவா இருக்கட்டும், சின்னமஸ்தாவா இருக்கட்டும், தூமாவதியா இருக்கட்டும், திரிபுர பைரவியா இருக்கட்டும், பகலாமுகையா இருக்கட்டும், புவனேஸ்வரியா இருக்கட்டும், இப்படி இவளுடைய வெளிப்பாடாக வெளிப்பட்டு வெளியில வரக்கூடிய தேவி. இதுல மற்ற தேவிகள்லாம் நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். புவனேஸ்வரி எல்லா இடங்களிலும் பூஜிக்கிறார். கமலா ரொம்ப நம்மளுடைய கிரகத்துல சௌமியமா வழிபடும். மாதங்கி இல்லைன்னு கேட்டா வித்தையே கிடையாது, அத்தனைக்கும் அதிகாரியா அவளே விளங்குகிறார். லலிதா திரிபுர சுந்தரிய கொண்டாடாத இடமே கிடையாது. இவள் தான் காமாட்சியா இருக்கின்றா, கையில புஷ்பபானத்தோட. மூணு தேவிய நீங்க பாக்கறத உங்களையே அறியாமல் ஆச்சரியமா இருக்கக்கூடிய தேவி தான் ஒண்ணு தூமாவதி. தூமாவதியினுடைய தோற்றம், தூமாவதியினுடைய வெளிப்பாடு நமக்கு பயத்தையே கொடுக்கும். அது என்ன அப்படின்னா, பெண் தெய்வத்தை போன்று அல்லாமல் விதவை கோலத்தோடு கையில தொடப்ப கட்ட முறத்தோட காக்கை வாகனத்தோட பார்க்கறதுக்கே ஒரு பயத்தை ஏற்படுத்துவா. என்ன அப்படின்னா, ஒருத்தனுக்கு தர்த்தரம் போகணும்னா இவளை பூஜை பண்ணணும். என்னன்னா எல்லாத்தையும் தான் வாங்கிட்டுருவா. இவள் வேற யாரும் கிடையாது, இவள் தான் ஜேஷ்டான்னு இவளுக்கு ஒரு பேர். இவள் தான் மூத்த தேவின்னு சொல்றோம். இவளுடைய ரூபம் தான் இப்படி இருக்கு. அப்போ அவளையும் நாம் கொண்டாட வேண்டும். எல்லாவற்றையும் கொடுப்பவள் நூத்தி இருக்கா. அவளை பார்த்தெல்லாம் பயம் ஏற்படும். சின்ன மஸ்தான்னு பேர். இவள் என்ன அப்படின்னா, ரெண்டு பேர் கீழே படுத்துட்டு இருப்பா, அதுக்கு மேல இவள் நின்னுட்டு இருப்பா. ஒரு கையில பார்த்தேன்னா ஒரு தலைய புடிச்சுட்டு இருப்பா, ஒரு கையில பார்த்தாக்க ரத்தம் பீறிட்டு இருக்கும். தாகினி வர்தினின்னு இருக்கக்கூடிய ரெண்டு பேர் துவார சக்தி, தாகினி வர்தினின்னு இருக்கக்கூடிய ரெண்டு துவார சக்தியினுடைய தலையை எடுத்து தன்னுடைய கையில வைத்துக்கொண்டு தன் தலையை தன் முகத்தினாலே பார்க்கப்பட்டு பாதி கழுத்தோட நின்று கொண்டிருப்பார். தாந்திரீக வழிபாடு சொன்னேன் இல்லையா, தன்னை கொடுக்க வேண்டும். ரொம்ப விசித்திரமான ஒரு சக்தி. கீழே ரதி மன்மதன். காரணம் என்ன அப்படின்னா, மோட்ச சாதனம், காமத்தை யாரு விடுகிறார்களோ அவர்களுக்கு மோட்சம். இப்படி ஒரு தேவதை. அதெல்லாம் தாந்திரிகத்துல ரொம்ப அபூர்வம். இப்படி எல்லாம் ஒரு ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களுக்கு முன்பாக அம்பாளுடைய தோற்றத்தினுடைய வெளிப்பாடு தசமஹாவித்யா. ஒரு க்ஷண காலம் தான், கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இந்த காட்சியை கொடுத்தா அவளைதான் தேவியாக நாம் ஸ்தோத்திரம் பண்றோம். உங்களுக்கு தனித்தனி நாமாவளி. இவ எல்லாத்தினுடைய கூட்டு கலவை ஒன்னாகி நிற்கின்றாள். எப்படி வேணாலும் நம்ம அவளை பூஜை பண்றத அப்படி ஒன்னாகி நிற்கக்கூடிய ஒரே நாமாவளி லலிதா சகஸ்ரநாமத்துல வரும். யை நமஹான்னு. என் குருநாதர்கிட்ட நான் கேட்டேன், சின்ன குழந்தையா இருக்கிறத ஒண்ணுமே இல்லாம இருக்கேன் என்ன, அம்பாள் ஒண்ணுமே இல்லடான்னா புரியலையே அப்படின்னு. இப்ப புரியாது, இன்னும் புரிய மாட்டேங்கிறது. அப்போ குருநாதர் சொன்னார், அம்மா கிட்ட போகிறதே உனக்கு அம்மான்னு தெரிஞ்சுட்டு போறதா தெரியாம போறதா, தெரியாத காலத்திலேயே அம்மா உன்னை எடுத்து தன்னுடைய மார்பிலே பாலை கொடுத்து உன்னை பாலூட்டி எப்படி பாதுகாக்கின்றாலோ அப்படி உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஜீவகோடிகளையும் தன்னுடைய கண் பார்வை கொண்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தேவி இவள்தான் பிரம்மா விஷ்ணு சிவன்னு இந்த பிரம்மாண்டத்தையே படைத்தவள். ஆகவே ஓர் வடிவம் இல்ல, ஓர் உருவம் இல்ல, ஒரே ஒரு எழுத்தினாலே ஏகாட்சர ரூபிணி நமகான் ஒரு எழுத்தினாலே பூஜிக்கக்கூடியவள். இந்த எழுத்து தான் ஆயிரத்தி எட்டு நாமாவளிகளிலும் வந்து சேரும். எந்த நாமாவளி சொல்லுங்க, எயின்னு முடியும். திரிபுராஜி நமஹா, அஷ்டோத்திரமே சொல்லுங்க. உமாதி நமஹ, சம்மோகிந்தி நமஹ, தேவ்யை நமஹ, சௌந்தர்யை நமஹ, புவனேஸ்வர்யை நமஹ, ஏகாட்ச. குருநாதர் ஒரு நாளைக்கு அடித்து சொன்னார், இன்றைய பொழுது மாறி இருக்கு. தசமஹாவித்யா அற்புதமான அந்த ரூபம். நிறைய சில மாயாஜாலங்கள்லாம் பார்ப்போம். இவள் பண்ணக்கூடிய அனுகிரகத்தை கையில எடுத்துண்டா சித்திகள் எல்லாம் கிட்டும். மாயாஜாலங்கள்ல மயங்கணுங்கிற அவசியம் கிடையாது. சித்திகள்ல நாம் மயங்கி போயிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அம்பாள் அருகாமையில இருந்து பாதுகாப்பால் அனைத்தையும். அப்பேற்பட்ட வடிவமான தசமகாவித்யாவினுடைய மூல மூலாலயமே தான் காமாக்கியா. நினைச்சு பார்க்கறதையே எப்படி இருக்கு. பிரம்மாண்ட ஸ்வரூபிணி, தொண்ணூறாயிரம் கோடி தேவதா சக்தி, மூலமந்திரத்தினுடைய வித்து, எல்லாவற்றிற்கும் காரண காரியம், நிமிஷ காலத்துல அனுகிரகம் அவள்தான். உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவல்யை நமஹா. அப்படி அந்த அம்பாலை யாரெல்லாம் நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் போற்றுகிறார்களோ, எளிமையாக பூஜிக்கிறார்களோ, என்ன முடியுமோ பயப்படவே வேண்டாம். அவள்தான் பகவதியா இருக்காள். நமக்கெல்லாம் சௌபாகியத்தை தருபவளாக இருக்காள். அவளைதான் நாம் போற்றுகிறோம், வழிபடுகிறோம். அவளன்றி ஓர் அணுவும் அசையாது. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தால் எழுதா மறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே. அபிராமி பட்டர் சொல்றார், நின்னாலும் சரி, இருந்தாலும் சரி, கிடந்தாலும் சரி உன்னை நினைப்பேன்கிறார். அந்த வடிவத்தோடு எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய சகல கலாவல்லியான அந்த தேவியினுடைய திருவடிகளை மானசீகமாக பல கோடி புஷ்பங்களை சமர்ப்பிப்போம். அத்தனை பேருக்கும் அனுகிரகமாக்கி தரப்படுகிறது. ஓம் நம சிவாய. ஜெய் ஆதிபரா சக்திக்கு.